இன்றைய வசனம் நீதிமொழிகள் 21ஆம் அதிகாரம் 2வது வசனம். மனுஷனுடைய வழியெல்லாம் அவன் பார்வைக்கு செம்மையாக தோன்றும், கர்த்தரோ இருதயங்களை நிறுத்து பார்க்கிறார் என்று சொல்லி இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கேட்டுக்கொண்டிருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகள், உங்களோடு கூட கர்த்தர் பேசுகின்றார். இன்றைக்கு நீங்கள் கூட நினைக்கலாம், உங்களுக்கு என்ன விருப்பம் இருக்கிறதோ, உங்களுடைய மனது என்ன தோன்றுகிறதோ, எதை செய்தால், இந்த காரியங்களை செய்தால் நமக்கு நன்மையாக இருக்கும், இந்த காரியங்களை செய்தால் நமக்கு ஆசீர்வாதம் வந்துவிடும், இந்த தொழிலை செய்தால் நமக்கு ஆசீர்வாதம் வந்துவிடும், எது உங்களுக்கு கண்களுக்கு அது பசுமையாக தோன்றுகிறதோ, பார்ப்பதற்கு அழகாக தோன்றுகிறதோ, அதையெல்லாம் செய்யும் பொழுது நமக்கு அது ஆசீர்வாதமாக இருக்கும், நன்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கூட நீங்க நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்கின்றார், உங்களுடைய விருப்பப்படி அல்ல, உங்க இருதயம் உங்களுடைய எண்ணம் என்ன சொல்கிறதோ அதன்படி செய்வது கர்த்தருக்கு விருப்பமில்லாத காரியம். ஆனால் கர்த்தர் என்ன விரும்புகிறாரோ அதை செய்ய நீங்கள் ஆயத்தமா இருக்கிறீங்களா என்று சொல்லி கர்த்தர் எதிர்பார்க்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் இருதயங்களை நிறுத்து பார்க்கிறார். சில பேர் நினைப்பாங்க, இந்த விஷயத்தை செய்தால், இந்த தொழிலை செஞ்சா நிறைய பணத்தை சம்பாதிக்கலாம், இந்த காரியங்களை செஞ்சா நமக்கு நிறைய ஆசீர்வாதம் வந்துவிடும். தவறான வழியா இருந்தா கூட அந்த காரியங்களை செஞ்சா நிறைய பணம் சம்பாதிக்கலாம், பெரிய செல்வந்தர்களா மாறிடலாம் அப்படின்னு சொல்லி கூட சில பேர் நினைத்து அந்த காரியங்களை செயல்படுவாங்க. ஆனா அது இந்த உலகத்திலே வாழும்போது அது ஒருவேளை கொஞ்ச காலங்கள் அது ஒரு இனிமையாக, ஒரு ஆசீர்வாதமாக, ஒரு முன்னேற்றமாக, ஒரு பசுமையாக, ஒரு உலகத்தின் மக்களுடைய பார்வைக்கு ஒரு செல்வந்தர்களாக, ஒருவேளை தீங்கான காரியங்களை செய்தா கூட அது ஒரு செல்வந்தர்களாக இருக்கிறதுனால ஒரு பெருமைக்குரிய ஒரு காரியமாக கூட இருக்கலாம். ஆனால் கர்த்தர் அதை விரும்புகிறாரா, கர்த்தர் அதை செய்யும் போது சந்தோஷப்படுவாரா என்கிற ஒரு எண்ணம் கூட இல்லாமல் சில பேர் அவர்களுடைய மாம்சமும் மனசும் விரும்பினபடி ஓடிக்கொண்டே இருப்பார்கள் பிரியமானவர்களே. ஆனால் கேட்டுக்கொண்டிருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகள், நீங்கள் சற்று நிதானித்து யோசித்து பாருங்கள். உங்கள் வழிகளெல்லாம், நீங்கள் உங்களுடைய வழிகளெல்லாம் நீங்கள் நினைக்கும் போது அது உங்களுக்கு உங்களுடைய பார்வைக்கு அது செம்மையாக தோன்றலாம். நீங்கள் சில முடிவுகளை எடுக்கும்போது, சில குடும்பத்தின் காரியங்களிலே திட்டம் பண்ணி நீங்கள் முடிவெடுக்கும் போது சில காரியங்கள் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களாக கூட இருக்கலாம். ஆனால் நீங்க நினைக்கலாம், அதை செய்தா எவ்வளோ நன்மைகள் இருக்கும் தெரியுமா என்று சொல்லி கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனால் கர்த்தருக்கு அது சந்தோஷம், கர்த்தருடைய இருதயத்தை அது சந்தோஷப்படுத்துமா? நம்முடைய இருதயத்தை கர்த்தர் நிறுத்து பார்க்கும்போது அது சரியாக இருக்குமா என்று சொல்லி நீங்கள் கூட கேட்டுக்கொண்டிருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகள் நீங்கள் கூட யோசிக்க வேண்டும். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களுடைய இருதயங்களை நிறுத்து பார்க்கிறார். அது சரியாக இருக்கிறதா என்று சொல்லி. உலகத்தின் மனிதர்கள் ஒரு வெயிற்று, ஏதோ ஒரு பொருளை வெயிற்று போடணும்னு அது சரியாக இருக்க வேண்டுமென்றால் அதை தராசிலே வைத்து அதை நிறுத்து பார்ப்பார்கள். சரியான எடையாக இருக்கிறது என்று சொல்லி பார்ப்பார்கள் அல்லவா? நீங்களும் நானும் அப்படித்தானே செய்வோம். அப்படியானால் அதே போலதான் கர்த்தரும் கூட, இது இந்த பிள்ளைகள் செய்கிறது சரியான வழியா, இது தவறான வழியா, இது கரெக்டாக தான் இருக்கிறாங்களா, இவங்க செய்கின்ற காரியங்கள் சரியா இருக்குதா அப்படின்னு சொல்லி நிறுத்து அவருடைய கையில் இருக்கிற அவருடைய தராசின்படி அவர் நிறுத்து பார்க்கிறார். நம்முடைய இருதயங்களை நிறுத்து பார்க்கிறார். பிரியமானவர்களே, நீங்களும் கூட சற்று நிதானித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள், சிந்தித்து செயல்படுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.